எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட்டரி மிஷின் வச்சு நம்ம வெஞ்சுரி இல்லாமல் உரம், மருந்து இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து சொட்டு நீரில் எப்படி விடலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு முக்கியமாக நம்ம வந்து ஒரு 3 ஐட்டம் நம்மளுக்கு வேணும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சொட்டு நீர் செட்டப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா எம்டிஏன்னு சொல்லுவாங்க. இந்த வாஷரு அதுக்கு போடக்கூடியது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஒன்று, அப்புறம் இது ஓட்டை போடுறதுக்கு இந்த மாதிரி பிளைனோஸ் ஒன்று. இதை வச்சுட்டிங்கன்னா இது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி மிஷின் இருந்துச்சுனாவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா காட்டுக்குமே எந்த இடத்துல வேணுமோ நம்ம வந்து வச்சு உரம் விட்டுக்கலாம். சரிங்களா? இதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளைனோஸை வந்து இந்த மெயின் லைனில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டருக்கு முன்னாடி இருக்கணும். லைன் வந்து ஃபில்டருக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல இதை மாட்டிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா, இதில் சப்போஸ் நீங்கள் ஏதாவது அடைக்கிற மாதிரி பொருட்கள் ஏதாவது விட்டீங்கனாலும் இந்த ஃபில்டரில் வந்து நின்றுக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து நம்ம ஃபில்டருக்கு முன்னாடி வரணும். இப்போ இது வந்து மெயின் லைனு. இந்த மெயின் லைனில் நான் ஒரு டீ போட்டு எடுத்துருக்குறோம். இங்கே வந்து நான் வந்து ஓட்டை போட்டு இந்த செட்டப்பை நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி இதை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. இது எல்லா பக்கம் அந்த சொட்டு நீர் கடையில் கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க அதைய. இது வந்து வாஷர். சரிங்களா? இந்த வாஷரை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து எம்டிஏ செட்டப்பு. இதுவும் அங்கே சொட்டு நீர் கடையிலேயே கிடைக்கும். இந்த இடத்துல வந்து மேலே நம்ம வந்து இது ரெண்டு இது இருக்கும். இது வந்து இந்த பிவிசி பைப்பில் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளைன் ஹவுஸ் கருப்பு ஹவுஸ் கட்டணும்ல, அது போடணும். சரிங்களா? இதை வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க, உள்ளே போய் லாக் ஆகிக்கும். அது வந்து எடுத்துருக்குறோம். இந்த பிளைன் ஹவுஸை வந்து இதில் ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இது இந்த டேப் போட்டோம்னா நம்ம உரம் விடாத போது பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வெளியில் வரும். அந்த தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இது உரம் விடும்போது நம்ம இந்த டேப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணி விட்டோம்னா இதில் போய்க்கும்.
இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது என்னென்னா சொட்டு நீர் வந்து நம்ம அங்கே காட்டுக்குள்ளே போடுவோம்ல, இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற ஓஸு. இது எதுக்காகனா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால இந்த பைப் வந்து உள்ளே போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த ஓட்டை இருக்கிற ஓஸை எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் லிபரலாக இருக்கும். இதை வந்து இதில் மாட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் உரம் விடாத போது இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே தண்ணி வெளியில் வராது. இந்த பேட்டரி மிஷின் இருக்குது இல்லைங்களா, இந்த பேட்டரி மிஷினை வந்து இந்த இடத்துல நம்ம இந்த இது பண்ணுவோம்ல, கைவிடி மாதிரி இருக்கும்ல, இந்த இடத்த விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இந்த இடத்துல கழட்டிக்கோங்க. இதை வந்து இந்த ஓஸில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு போகிற மாதிரி கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த பேட்டரி மிஷினில் வந்து மருந்துகளோ அல்லது உரமோ எதுனாலும் சரி நம்ம கீழே விடுறதுக்கு உரமாக இருந்துச்சுன்னா வடித்து உள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை மிஷினை ஆன் பண்ணும்போது இது வழியாக வந்து உரம் போயிடும். உரம் போய் மெயின் லைனில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறங்காட்டி ஃபில்டரில் வந்து ஏதாவது அடைக்கக்கூடிய பொருள் இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காடேகம் போயிடும். நம்ம வந்து இப்போ உரம் வந்து எப்படி போகுது அப்படின்ட்டு நம்ம வந்து ஹியூமிக் வச்சுருக்கிறோம். ஹியூமிக் வந்து விட்டு பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் வந்து இந்த இதில் ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு நான் அப்படியே காமிச்ச மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப் போட்டு இதில் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த டேப்பை இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பேட்ரி மிஷினை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிங்க அப்படின்னா இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அப்படியே பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருக்கும். பாருங்கள், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் போயிட்டுருக்குது.
பாருங்க, அந்த அளவு தெரியுதா? நம்ம முதல்ல எவ்வளோ வச்சுருந்தோம், இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே லீக் ஆகாது. சரி, நீங்கள் கேட்கலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சுரிலேயே விட்டுறலாம்ல, எதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணி நாம் விடணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து என்ன காரணத்துக்காக நம்ம வந்து இதில் விடுறோம் அப்படின்னா, இந்த வெஞ்சுரி வந்து இதில் வந்து இது இழுக்கணும் அப்படின்னா இந்த கேட் வால் வந்து நம்ம அடைப்போம். இதை வந்து அடைக்கும்போது தண்ணி வந்து இது வழியாக போய் இங்கே வெஞ்சுரி இருக்குது, இந்த வெஞ்சுரியில் இழுத்து இங்கே வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேட் வால் வந்து நம்ம வந்து அடைக்கும்போது இதில் தண்ணி போகிறது வந்து ப்ரெஷர் கம்மியாகும். இப்போ இதில் மாறி போகும்போது ப்ரெஷர் கண்டிப்பாக கம்மியாகும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி வந்து இந்த உரங்களோ அல்ல மருந்தோ வந்து போய் சேராது. இது ஒன்று ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த வெஞ்சுரிக்கு வந்து இந்த வெஞ்சுரி வந்து பார்த்திங்கன்னா 2200 ரூபா அந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேட் வால் ஒரு 650 ஒரு பெண்டு, இதெல்லாம் கணக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த செட்டப்புக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா வந்துடும். சரிங்களா? இந்த 3000 ரூபா வந்துருச்சு அப்படின்னா அந்த 3000 ரூபாய்க்கு நீங்கள் இந்த பேட்டரி மிஷின் வாங்குனீங்கன்னா நம்ம வந்து உரமும் விட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு வந்து மருந்தும் அடிச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே போயிடுச்சு. இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, நீங்கள் இவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் வச்சுக்கலாம். இதில் வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இதில் வச்சிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ மெதுவாக போகணுமோ அப்படின்ட்டு இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போகுது. உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரில. இப்போ வந்து பாதி மட்டும் போகும். இந்த மாதிரி ஸ்லோவாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப நேரத்துக்கு வந்து உரம் போயிட்டே இருக்கணும் அப்படின்னா ஸ்லோவாக வச்சுக்கலாம். சீக்கிரமாக போகணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம காட்டுக்கு வந்து இது போகுதா இல்லையான்னு நம்ம பார்த்துடலாங்களா? இப்போ வந்து நம்மளோட வெஞ்சூர் செட்டப் இங்கே இருக்குது. நம்ம பயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிர் வந்து இங்கே பண்ணியிருக்கோம், தக்காளி நடவு பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம விடுற ஹியூமிக் வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்னா இப்போ வந்து நம்ம இதில் வந்து வந்துட்டுருக்குது, பேட்டரி மிஷின்லேருந்து ஹியூமிக் வந்துட்டுருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியுதா அந்த தண்ணியோட கலரு? உங்களுக்கு நான் எண்டு கேப் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், இங்க பாருங்க. இப்போ வந்து ஹியூமிக் வந்து வந்துட்டுருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பிளாக்காக இருக்குது. இப்போ பேட்டரி மிஷின் வச்சே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா உரமுமே விடலாம். வெஞ்சுரியில் இன்னொரு மைனஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் பொருட்களை விட முடியாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு ஐட்டம் வடிச்சே விட்டிங்கனாலும் வெஞ்சூரில் போகாது. அந்த எண்ணெய் பிசுப்பு இருந்துச்சு அப்படின்னா வெஞ்சுரி வந்து இழுக்காது, சரிங்களா? இதில் வந்து அப்படி இல்லை, நீங்கள் வந்து எண்ணெயவே கரைச்சி விட்டிங்கனாலும் உள்ளே போயிடும். இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரே கேட் வால்வு, ஆனால் வந்து ரெண்டு பயிர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உரம் விடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்குது இல்லைங்க, இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு பயிர் பண்ணிக்கிறோம், இது கிக்காட்டை வந்து ஒரு பயிர் பண்ணிக்கிறோம். இப்போது இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறதுக்கு மட்டும், அதாவது வந்து ரைட் சைடில் இருக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து உரம் விடணும் அப்படின்னா இந்த ஒன்றை மட்டும் கழட்டிட்டு இதில் அங்கே வச்ச மாதிரி பேட்டரி மிஷின் வச்ச மாதிரி இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா இந்த ரைட் சைடில் இருக்கிறதுக்கு மட்டும் தனியாக செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா உரம் போயிடும். ஸோ அந்த மாதிரி விட்டுக்கலாம். நம்ம வந்து பாதிக்கு வேறு வெள்ளாமை பண்ணிவிட்டு பாதிக்கு இந்த வெள்ளாமை பண்ணாலும் இதில் விட முடியும். வெஞ்சூரில் அப்படி இல்லை, காடேகம் தான் போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கரில் ஒரு வெள்ளாமை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம கேட் வால் வந்து ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக பாயும் அப்படின்னா ஃபுல்லாக தான் விட முடியும். ஆனால் இதில் அப்படி இல்லை, நம்ம கால் ஏக்கருக்கு வேணுனாலும் தனித்தனியாக வேணுனாலும் நம்ம வந்து மருந்து விட்டுக்க முடியும். அது ஒரு பெனிஃபிட்டு. அப்புறம் ப்ரெஷர் ட்ராப் ஆகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ப்ரெஷர் ட்ராப் ஆகாது. நான் வந்து உங்களுக்கு வெஞ்சுரியில் வந்து விட்டு காமிக்கிறேன். அப்போ வந்து ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, இப்போது இதில் விடும்போது ட்ராப் ஆகுதுன்னு காமிக்கிறேன். நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உள்ளே போகிறதுக்கான ப்ரெஷரு, இது வந்து வெளியில், அதாவது வந்து இந்த இது வந்து இன்புட்டு ஃபில்டருக்குள்ளே போகிறதுக்கு, இது வந்து ஃபில்டருக்கு வெளியே போகிறது. இது பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 1.5க்கு கொஞ்சம் அதிகமாக போகுது, அதாவது 1.60 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இதுவும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து வெஞ்சூரி செட்டப்புக்கான கேட் வால்வு. இதை வந்து நம்ம இங்கே இது பண்ணும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குறையும், தெரியுதுங்களா? இப்போது அப்போ 1.5க்கு மேலே போயிட்டு இருந்தது, இப்போ வந்து 1.5க்கு குறைஞ்சிச்சு. இன்னும் நம்ம வந்து நான் வந்து மெதுவாக வச்சுருக்கேன், அதாவது மருந்து எதுவும் விடலை, அதனால் ஏர் உள்ளே போகுது அப்படின்ட்டு மெதுவாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணும்போது இன்னும் குறைஞ்சிரும். 1 1 1 ப்ரெஷர் வந்து 1க்கு கம்மியாக வரும். ஒரு கேஜ் அப்படிம்பாங்க, ஒரு கேஜ் கம்மியாக வரும்.